என் தேவேந்திர குல ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜாத்தி. இந்த காணொலி எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று, அதாவது நாளை மறுநாள் சனிக்கிழமை அன்று, ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை பட்டியலில் இருந்து வெளியேற்ற கோரி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழர் அதிகாரம் கட்சி நிறுவன தலைவர் அண்ணன் அழகர்சாமி பாண்டியன் அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ளது. இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் மாற்று சமுதாய தலைவர்களும் இதில் கலந்து கொள்ள இருக்காங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கே கே செல்வகுமார் அவர்களும், இயக்குனர் வ கௌதமன் அவர்களும், பி காளியம்மாள் அவர்களும், பொன் ரஜினிகாந்த் அவர்களும், சாஹின் பாத்திமா அவர்களும், ஏ கே பூமிராஜன் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொள்ள இருக்காங்க. ஏன் இந்த பட்டியலில் இருந்து வெளியேறணும் அப்படி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அன்று தான் நம்மளை பட்டியல் பிரிவில் சேர்த்தாங்க. அதுக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா நம்ம பொது பிரிவில் தான் இருந்தோம். நமது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமானது தமிழ் ஆதி தொல்குடி சமுதாயமாகும். அப்படிப்பட்ட நம்ம சமுதாயத்தை பட்டியல் பிரிவில் வந்து சேர்த்துட்டாங்க. இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமானது சேர சோழ பாண்டியரின் மரபு வழி சமுதாயமானது. இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு பார்த்தீங்கன்னா நானூத்தி முப்பத்தி ஆறு கோயில்கள்ல முதல் மரியாதை இருக்கு. பல பெரிய கோயில்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் கைப்பட்டாதான் அந்த தேரே நகருமா. அப்படிப்பட்ட வரலாறு படைத்த சமுதாயம் வந்து நம் சமுதாயம். ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியிலும் சரி, கீழடி அகழ்வாராய்ச்சியிலும் சரி, அவர்களுடைய தொல்லியல் துறை ஆய்வின்படி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் ஆதி தொல்குடி சமுதாயமாக கண்டறியப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட வரலாறு கொண்ட தமிழ் பெருங்குடி சமுதாயத்தை பட்டியல் பிரிவில் சேர்த்துள்ளார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர்கள் பல தலைவர்களின் முன்னிலையிலும் நம்ம பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முன்னெடுத்தும் இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசானது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை பட்டியலை விட்டு வெளியேற்ற கோரி மாநில அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநில அரசு பட்டியல் வெளியேற்றத்தை கிடப்பில் போட்டுள்ளது. அதனால தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இன்னும் பட்டியல் பிரிவில் நீடிக்கப்பட்டுள்ளனர். பழனி பால தண்டாயுதபாணி கோயில்ல முதல் மரியாதை நம்ம தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு தான். அந்த முதல் மரியாதையில பரிவட்டம் கட்டப்பட்டு தங்க தேரை நம்ம தேவேந்திரகுல மக்கள் தான் அதை தொடங்கி வைக்கிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழன வேந்தர் அண்ணன் பே ஜான்பாண்டியன் அவர்கள் தான் தொடங்கி வைத்தாரு. இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் வந்து தொடங்கி வைக்கிறதுக்காக அவ்வளவு மக்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வரலாறு கொண்ட சமுதாயத்தை வேண்டுமென்றே இந்த திராவிட கட்சிகள் வந்து நம்மளை பட்டியல் பிரிவில் வச்சிருக்காங்க. நம்ம வந்து பன்னெடுங்காலமாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். பல்வேறு கட்டமாக பல்வேறு போராட்டங்களாக நம்ம கையில் எடுத்தோம், அதற்கான பலன் இன்னும் கிடைக்கல. அதனால் இதை கண்டித்து ராமநாதபுரத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இதில் வந்து தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரியும், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு பத்து சதவிகிதம் இடஒதுக்கீடு தரக்கோரியும் இந்த போராட்டமானது நடைபெற உள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் இதில் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இந்த ஆர்ப்பாட்டமானது நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கான ஆர்ப்பாட்டமாக இருக்கு. அதனால நாம் அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நன்றி, வணக்கம்.